வணக்கம் They Famous அன்பு உறவுகளுக்கு இந்த பிளாக் பாண்டியின் பணிவான வணக்கங்கள். பார்க் இந்த படம் வந்து அக்ஷயா ஃபிலிம் தயாரிச்சிருக்காங்க. நடராஜன் சார் ரொம்ப ஒரு நல்ல ப்ரொடியூசர். அப்புறம் முருகன் சார் எனக்கு வந்து இந்த படத்தில் டைரக்டர் அவர் எனக்கு வாய்ப்பு கொடுத்துருக்காரு. இது ஒரு ஹாரர் காமெடி. ஃபஸ்ட் ஹாஃபில் ஒரு காமெடி இருக்கும், செகண்ட் ஹாஃபில் ஒரு ஹாரர் டச் பண்ண ஒரு விஷயம். ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி, கண்டிப்பாக பிடிக்கும். எனக்கு வந்து ஒரு பேய் படத்தில் நடிக்கணும் அப்படின்னு சொல்லி ரெண்டு மூணு படங்கள் நடிச்சிருக்கேன். அதுக்கு ஈக்குவலாக அதுலேயே நல்ல வரவேற்பு கிடச்சிருக்கு உங்களால். இந்த படமும் அது மாதிரியான ஒரு பேர் எடுத்து கொடுக்கும்னு நம்புகிறேன். Thank you.
இதுபோக எத்தனை படம் வேறு ஏதாவது படம் கையில் வச்சுருக்கீங்க?
நடிச்சிட்ருக்கேன். எல்லாமே வரும்போது ஒன்று ஒன்றா ரிலீஸ் ஆகும். வரும்போது இதே மாதிரி பேட்டி கொடுக்குறேன்.
இதுக்கு முன்னாடி எத்தனை படம் நடிச்சிருக்கீங்க?
இதுக்கு முன்னாடி ஆல்மோஸ்ட் ஒரு எண்பது படம் நடிச்சிட்டேன். இன்னும் ஒரு நாற்பது படம் ரிலீஸ்க்கு இருக்குது.
எண்பது படத்தில் எந்த படம் பெஸ்ட்டாக சொல்லுவீங்க?
இல்லை, எல்லாருக்கும் தெரிஞ்சது அங்காடி தெரு தான். அதுதான் வந்து நம்மளுடைய ட்ரேட்மார்க்ஸ்.
நீங்கள் வந்து ஹீரோ இப்போ வந்து ஹீரோயின் ஃப்ரெண்டாக நடிச்சு, நீங்கள் ஹீரோவை எந்த படத்தில் நடிக்க போகிறீங்க?
இல்லை சார், எல்லாமே இயக்குனர்கள் முடிவு பண்ணுறது தான். நம்ம வந்து நடிகர், அவ்வளோதான். அது எல்லாமே கதை. இப்போ நிறைய பேர் நடிச்சிட்டு தான் இருக்காங்க. காமெடியாக நடித்தவங்க ஹீரோ நடிக்கிறாங்க, எல்லாமே இருக்குது. நமக்கு ஆப்பர்ச்சுனிட்டி வரும்போது நம்ம பண்ணுவோம்.
உங்களுக்கு ஒன்றும் அப்போ நீங்கள் நீங்கள் வந்து ட்ரை பண்ணுங்க.
இல்லை சார், இன்னும் அது மாதிரியான விஷயங்கள் சாட்டிஸ்ஃபைடாக வரல. ரெண்டு மூணு கேட்குறோம், பட்டு டீமு எல்லாமே இருக்குது. நம்ம ஆல்மோஸ்ட் நிறைய படம் பார்க்குறோம், புதுசாக வராங்க. அதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு இப்போ பெரிய பெரிய ஹீரோ படங்களே ரொம்ப ஸ்ட்ரகிள் ஆகிட்டு இருக்கு. நம்ம போய் சும்மா ஆசைக்கு நானும் ஹீரோன்னு நம்ம நடிக்க முடியாது. திறமையை வளர்த்துக்கிட்டு இருக்கோம். அது அதுக்கான சரியான விஷயங்கள் அமையும் போது இறைவன் வழி செய்வார், நடக்கும். எதுவுமே இப்போ இதுதான் ஃபோக்கஸ் பண்ணி நடிக்கணும்லாம் கிடையாது. நம்ம நடிச்சிட்டே இருப்போம். நீங்கள் அதாவது உங்களை ரசிக்க வைக்கிறதுக்கு என்ன வாய்ப்புகள் இருக்கோ அது மாதிரியான விஷயங்கள் வரும்போது நிச்சயமாக அதை பயன்படும்.
ஹீரோயினாக தான் நடிப்பீங்க, ஹீரோயின் தான் நடிப்பீங்க.
எது வேணாலும் நடிக்கலாம் சார், நடிகன் தானே சார். அதனால் இதே ஹீரோ பண்ணணும், ஹீரோ இப்பெல்லாம்.